வணக்கம் தல, welcome to MGMS Tamil. இன்றைக்கி நம்ம எங்கே போயின்னுக்குன்னா பருவதமலைக்கு தான். ஒரு மலை ஒன்று தெரியுது பாருங்கள், அந்த மலைக்கு தான் போயின்னுக்கேன். என்ன திடீர்னு பருவதமலைக்கு போகிறேன்னு எனக்கே தெரியல. நான் திருவண்ணாமலைக்கு ஒரு வேலையாக வந்தேன். டப்புன்னு போர்டை பார்த்தா பருவதமலை பக்கத்தில் ஒரு 15 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு. நான் மட்டும் தொடர்ந்து போயின்னே இருக்கேன். ஆனால் ஒரு 15 கிலோமீட்டருமே தெரியல. ஒரு திருவண்ணாமலேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டருமே தெரியுது. இப்போ நம்ம வந்துட்டோம். ஏன் வந்தால் எதுக்கு வந்தேன்னு தெரியல. ஆனால் மைண்டு தோணுச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பருவதமலை செல்லும் வழின்னு இருந்து பாருங்கள். அந்த வழி தாண்டி நம்ம உள்ளே வந்தால் மண் தரை தான். உள்ளே வந்தால் சின்ன ஒரு ஆசிரமம் மாதிரி இருக்குது. அந்த ஆசிரமத்தில் வண்டி நிப்பாட்டணும். ஃபோன் நம்பரு, அதுக்கப்புறம் டைமு, எந்த ஊருன்றது எழுதி நோட்டில் வந்து எழுதி கொடுத்துட்டா இந்த பக்கம் உள்ளே வர முடியும். இங்கே ஒரு சின்ன வாட்டர் can ஒன்று வாங்குறேன். அந்த அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, வாட்டர் கேனில் கொடுங்க, என்னுடைய கடை பேர் வந்து வீணு எழுதி கொடுத்துட்றேன். 10 ரூபா வாட்டர் can வந்து 40 ரூபா. அவங்க எக்ஸ்ட்ரா 10 ரூபா சேர்த்து எடுத்துக்குவாங்க, 50 ரூபா எடுத்துக்குவாங்க. நம்ம மேலே போயிட்டு வந்து வாட்டர் can கொடுத்த பிறகு அந்த 10 ரூபா நம்ம கையில் கொடுத்துருவாங்க. எதுக்காகனா மேலே நிறைய பேர் டூரிஸ்ட்லாம் வந்து பார்க்குறாங்க. சாமி பார்க்கும்போது அங்கே வாட்டர் கேன்லாம் அப்படியே அங்கேயே மேலே போட்டு வந்துடுறாங்க, குப்பையாயிடுது அப்படின்னு சொல்லிட்டுனால இந்த ரூல்ஸ் வச்சுக்காங்க. என்னை ஃபுல்லாகவே செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க.
மலை மேலே போகிறதுக்கே 3 மணி நேரம் ஆகும். நம்ம வந்ததே மணி இப்போ 2 மணி ஆகுது. தனியாக தான் வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு சும்மா போகலான்னு நினைக்கிறேன். பட்டு சிங்கிளாக வந்துட்டு டைம் வேறு செட் ஆகலை. போகிறதுக்கு 3 மணி நேரம், வரத்துக்கு 3 மணி நேரம், ரொம்ப டைம் ரொம்பவே நைட் ஆகிடும். அதனால் நான் முடிஞ்ச அளவு போகிறேன்.
ஏன் எல்லாரையும் செக் பண்ணி அனுப்புகிறாங்கன்னா, இந்த தம்மு, ஆன்ஸு, இந்த பிஸ்கெட் கவர் அதெல்லாம் வந்து அங்கேயே மேலே போட்டு குப்பையாக்கிடுறாங்க. அதனால் தம்முலாம் எடுத்துகிட்டு போக அளவு கிடையாது. ஆன்ஸு, அதுக்கப்புறம் இந்த கவர் எது எந்த ஐட்டமே எடுத்துகிட்டு போக அளவு கிடையாது. அப்படி இருந்தால் இங்கேயே பிடுங்கி கீழே போட்டுருவாங்க. பிஸ்கெட் போயிட்டு இருந்தால் அதை டப்பாவில் போட்டுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை செக் பண்ணி அனுப்புகிறாங்க.
ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு டைம் வந்து மலைக்குள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். சீக்கிரம் வாங்க. கரெக்டாக எங்கே போக போகிறோம், மலை வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு நான் காட்டுறேன். ஹைட்டு பாருங்கள். இது பாருங்கள், மேலே ஒரு மலை ஒன்று தெரியுதா முனையில்? அங்கே தான் சாமி இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கு 3 மணி நேரம், வரத்துக்கு 3 மணி நேரம். எப்பா ரொம்ப இதே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும் போயிட்டு வரத்துக்கு. ரூட்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது ரூட்லாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் மழை பெஞ்சதுனால இந்த மாதிரி லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் சேறு குட்டை அப்படி இருக்குது. ஓகே, நல்லா இருக்கு. ஆனால் டைம் மட்டும்தான். நம்ம நீங்கள் யார் கோயிலுக்கு வந்தாலும் சரி, முடிஞ்சாலும் குயிக்காக வந்துடுங்க. காலைல 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட தாராளமாக நீங்கள் ஈவினிங்குள்ளே போயிட்டு பொறுமையாக சாமி பார்த்து நிம்மதியாக வரலாம். நைட் டைமும் நிறைய பேர் போயிட்டு வராங்களாம். பைக் வந்து அங்கேயே பார்க் பண்ணிட்டேன் நான். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஒரு பையனை பார்த்தேன். அவர் வந்து விடிகாலம் 4 மணிக்கு கிளம்புனார். 4 மணிக்கு கிளம்பி அவர் வந்தது இப்போ மணி என்ன டைம் ஆகுது? 2:20 ஆகுது. 2:20னா அப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்கள். விடிகாலம் 4 மணிக்கு கிளம்பி மணி 2 மணிக்கு இப்போ தான் போகிறாரு அங்கே. அப்போ ஒருத்தர் இவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ 4 மணி நேரம் அவன் போகிறதுக்கு மட்டுமே அப்படின்னு சொன்னார். நான் கூட மணி 8 மணிக்கு வாங்க தப்பாக சொல்லிட்டேன். நீங்கள் வர மாதிரி காலையில் 6 மணிக்கெலாம் வந்துடுங்க. காலைல 6 மணிக்கு வந்துட்டு கண்டிப்பாக போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 மணிக்குள்ளார 4 மணிக்குள்ளார வந்துடலாம். 5 மணிக்குள்ளார வந்துடலாம் நினைக்கிறேன். பாருங்கள் ரூட் எப்படி இருக்குன்னு.
ஸோ இங்கே ஒரு பெரிய பில்டிங் இருக்குது.
இந்த பில்டிங் எதுக்குன்னு கேட்டால், இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தானே, வனத்துறை அதிகாரி தங்கத்துக்கு ஆஃபீஸருக்காக இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல சொன்னாங்க.
பக்கத்தில் அப்படியே சுற்றி போவோம் ரூட்டு எப்படிக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன ஒரு குறுகல் மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் கூட சின்ன சின்ன ரூட்டு போகுது. நானும் ஒரு அரை கிலோமீட்டர் தான் வந்திருப்பேன், அதுக்குள்ளே எனக்கு இப்படி வேர்த்துருச்சு. ஆனால் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக அப்படியே போயிட்டு வரலாம் சூப்பராக. கூட யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் நல்லா இருந்திருக்கும், இப்போ பேசிகிட்டே போகலாம் ஜாலியாக. எனக்கு ரெண்டுமே இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, டைம் இல்லை, அதான் மிஸ்டேக். அரை மணி நேரத்தான் நடந்து வந்திருப்பேன். அரை மணி நேரத்துல எனக்கு டங்கு வேறு அண்டு போன மாதிரி இருக்கு. எப்பா மோடு அப்படி போப்பா மோடு ஏறிட்டே போகுது பாருங்கள். இது ஒரு ரூட்டு, இது படிக்கட்டு போகிற ரூட்டு வேறு இருக்குது. அந்த ரூட்டு பக்கம் நான் போகல. பசங்க நிறைய பேர் வராங்க பாருங்கள், அவன்கிட்ட கேட்டு பார்க்கல. ஏதாவது எத்தனை மணி கிளம்புனீங்க மேலே?
8 மணி.
காலைல 8 மணியா? எப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கா?
கஷ்டம்லாம் இல்லை, ஈஸி நினச்சா ஈஸி தான்.
ஆ,
தண்ணி கொஞ்சம் வேணா.
உங்களை எங்கேயோ பார்த்துக்கிறேண்ணா, யூடியூப் இல்லைண்ணா.
யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஆ ஆமாம்,
எங்களை தான் வீடியோ எடுத்துன்னு வரீங்களா? நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்தா?
ஆ ஆமாண்ணா,
என்ன இந்த வயசுலேயே சாமி பக்தி?
சிவன் ரொம்ப பிடிக்குண்ணா, ரொம்ப பவர்ஃபுல் சாமி
சின்ன வயசுலேருந்து.
ஓகே ஓகே. நான் நினச்சேன் பருவதமலைனா முருகன் கோயில் நினச்சேன். சிவன் சாமியா மேலே?
சிவன். ஆமாண்ணா, சிவலிங்கம்
லார்டு லார்டா லார்டுனா என்ன சொல்லுது?
ஆ அடா ஆ Okay okay.
குலதெய்வம்.
உங்களுக்கா?
ம்
ஆ ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக.
போயிட்டாருண்ணா.
ஏதாவது ஆபத்து எதாவது இருக்கா? பாம்பு?
ஆபத்துலாம் இல்லைண்ணா, அது
ஆ ஆ
அட்வென்ச்சர் தான் இது,
எதுவுமே இருக்காது.
கொஞ்சம் சில்லாக இருக்குது.
அட்வென்ச்சரு.
போயிட்டு எதுவும் சட்டெல்லாம் கட்டிட்டீங்க போகும்போதே அப்படி தானா?
போகும்போதே அப்படி தான் போனேன்.
ஓகே ஓகே.
இல்லைண்ணா அங்கே மார்க் வருது இல்லைண்ணா, அந்த
ஆ
இந்த மார்க்கை பார்த்தே போயிருந்தான்.
மாதிரி மார்க்கை மட்டும் பார்த்துன்னு போங்க ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக போட்டிருப்பாங்க.
சரி ஓகே ஓகே
வழி உங்களுக்கே வரும்ண்ணா, அதிலே போயிடலாம்ண்ணா.
இந்த மார்க்கை பார்த்தே போய்
சரி ஓகே ப்ரோ, thank you. பாதியில் கூட வந்துடாது, சும்மா வந்து பார்க்கலாம்னு ஒரு ஆசை, அவ்வளோதான்.
ம் சரிங்கண்ணா.
ஆ ஆ படிக்கட்டு வழி இப்போ ஈஸி.
இந்த வழி போகிறது கஷ்டம், அந்த வழி போகிறதா ஈஸி.
மெயின் கேட் ஆ அதான் ஈஸி.
நாங்களே இது தெரியாமல் வந்தது தெரியாது.
இல்லை நானே என்னன்னு தெரியல, இந்த டைம் தான் ஏதோ வந்துட்டேன்.
ஜாலியாக இருக்கு.
ஜாலியாக அருள்ண்ணா, அதெல்லாம் ஒரு அருள்ண்ணா நம்மளுக்குன்னு.
நான் ஏறினா சிவனை நினச்சி நீ நினச்சிட்டாருன்னா நீ ஏறிடுவேன்.
ஓகே ஓகே
இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன், ஏறிடுவேன். நீ பார்த்துட்டே வந்துரு, மேலே போய் பார்த்துட்டே வந்துரு.
நம்மளை கூப்பிட்டாரு. ஆமாங்க, அவர் கூப்பிட்டாருன்னு அர்த்தம்.
சரி ஓகே ஓகே.
பார்த்துட்டு வந்துருங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, கண்டிப்பாக பார்க்கலாம்.
போயிட்டாரு பையனா.
பாய் பாய். ஆ okay okay. ஆ so எந்த சாமின்னு தெரில, பருவதமலைலாம் கேள்விப்பட்டோன்னே நான் வந்து திருவண்ணாமலைக்கு ஒரு வேலையாக வந்தேன். டப்புன்னு பருவதமலை இங்கேருந்து 15 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சி. சருன்னு பைக்கு ஏதோ மைண்ட் செட் எனக்கு தோணுச்சு வந்துட்டேன். நல்லா கடவுள் தான் எனக்கு கூப்பிட்டாருன்னு தெரியல. நான் இந்த மலைக்கு வர ஐடியாவே இல்லை. திடீர்னு வந்து அரை மணி நேரம் இப்போ மேலே ஏறிட்டேன். பார்க்கலாம் மேலே ஏற முடியுமா? ஏன்னா எனக்கு வந்து டைம் இல்லை. நான் வந்து ஒரு 4-5 மணிக்குள்ளே கிளம்பணும். திரும்பவும் பொருள் வாங்கிட்டு நம்ம வீடியோஸ் பார்த்துப்பீங்க, நம்ம கடைப்பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவேன். பார்க்கலாம் முடியுமா முடியாதுன்னு ஃபைனல் டீச்சர் பாருங்கள். எனக்கு டைம் இல்லை, அவ்வளோதான். ஃபைனல் டீச்சர் பார்க்கலாம். பிஞ்சிருச்சு, யாரோடய கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஏறி வர வர முக்கால்வாசி பிஞ்சு போச்சு பாருங்கள், சுத்தமாகவே பிஞ்சு போச்சு. ஜோலி இப்படியே கிளம்புறேன், மேலே போகிறேன் அப்படியே வெறுங்காலே. கொஞ்சம் கஷ்டமான ரூட்டாக செலக்ட் பண்ணிட்டுன்னு தோணுது. படிக்கட்டு வழியாக வந்தால் கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். என்ன தோணுதுன்னா கீழே இறங்கி போயிடலாமான்னு தோணுது.
அது என்னமோ உண்மையை சொல்கிற ரொம்ப கஷ்டம்தான். நான் கிரிவலம் கூட சுற்றி வந்திருக்கேன், கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பட்டு வந்துட்டேன். இது என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கு. மேலே வந்து அப்படியே ஏறி போகிறது. இப்போ அந்த மலை தெரியுதா? பாதி வந்ததில் பாதியில் கால்வாசி தான் வந்திருக்க மாதிரி தெரியுது. அப்படியே மேலே போயிட்டே இருக்குது. உடம்பு ஃபுல்லாக வேர்த்து ஓவர் ஹீட், அப்படியே ட்ரெஸ் நனைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. போகலாமா திரும்ப ஏறலாமான்னு மைண்ட் செட் அப்படியே யோசனை பண்ணிட்டே இருக்கேன். என்னடா இவன் பாதிலே வந்து விளாக்கு கட் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. நான் சும்மா வந்தேன், ஏதோ நினச்சின்னு வந்தேன், அவ்வளோதான். மலைக்கு சாமி கும்பிட போகணும்னு நினைக்கல, சும்மா இங்கே வரலாம் எப்படிக்குன்னு பார்க்கலாம்னு நினச்சி தான் வந்தேன். சிவபெருமான் இவ்வளோ தூரம் என்னை கூப்பிட்டு வந்துட்டார், பார்க்கலாம் சொல்கிறேன் நான். ஓரளவு வரவங்க இது மாதிரி 5-5 நிமிஷம் உக்காந்துட்டு போகலான்னு தெரில. நான் தான் அங்கே ஏறினா டயர்ட் ஆச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறேன், திரும்ப கிளம்புறேன். குளிச்சுட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ வேர்வை. பாறைலாம் நல்லா தாங்க இருக்குது. இது மாதிரி ஒன்று டயர்டானால் உட்காரத்துக்கு பாறைலாம் இருக்குது. ஒவ்வொரு பாறையெல்லாம் 5-5 நிமிஷம் உட்காந்துருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக ஏறி வந்துடலாம் போல். இப்போ என்ன டைம் ஆகுதுன்னா மணி 2:40 ஆகுது. 2:40 நான் ஒரு ஏறி கரெக்டாக 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஏற, இப்போ 40 நிமிஷமாக ஏறினாக்கா இப்படி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே எப்பா மூச்சாங்க. பின்னாடி ஏதோ எழுதியிருக்கு, சின்ன குடிசை மாதிரிலாம் இருக்குது. எஸ் எஸ் லவ் you birds நிறைய எழுதியிருக்காங்க. கணக்கு போட்டு பார்த்தேன், 1 மணி நேரம் தான் கரெக்டாக ஏறினேன். கரெக்டாக கணக்கு போட்டு பார்த்தா போகிறதுக்கே மணி 5 ஆகிடும். நான் வரத்துக்கு நைட்டு 9 கிட்ட ஆகிடும். செட் ஆகும்னு சொல்லிட்டு தான் கிளம்பி இன்னொரு நாளைக்கு வரலான்னு. சாரி காய்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.
கீழே வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, மணி ஒரு 3 மணிக்குள்ளே இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. 3 மணிக்கு மதியம் 3 மணிக்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
கீழே நான்
விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, படிக்கட்டு ரூட் போகிற ரூட்டு ஈஸியாக இருக்குமான்னு கேட்டேன். இல்லை, படிக்கட்டு போகிற ரூட்னா படிக்கட்டு கொஞ்சம் தூரம் தான் வரும், அதுக்கு மேலே இந்த ரூட்டும் அந்த ரூட்டும் இது ஒன்றா தான் ஜாயிண்ட் ஆகும். படிக்கட்டு வழியாக போனால் ஒரு 4 கிலோமீட்டர் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். இந்த ரூட்டுனா அப்படியே டேரெக்டாக 4 கிலோமீட்டர் கம்மியாகும், கொஞ்சம் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் 4 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வரும்னு சொன்னாங்க. நான் இந்த ரூட்டே வந்துட்டேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து மலை ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, செம கஷ்டமாக. ஏன் மலை சாமி மலை ஏறும்போது செப்பல் போடலாமான்னு கேட்பீங்க.
இருக்குங்க.
நான் கீழே கேட்டேன், வழி கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், நீங்கள் செப்பல் கூட போட்டுன்னு போங்க, சேஃப்டியாக இருக்கும் சொன்னாங்க. அதனால் செப்பல் நான் போட்டுன்னு வந்தேன். எனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கணும், எங்கே போனால் ஒரு பிளான் போட்டு போகணும், இல்லைன்னா இப்படி தான் பாதிலே திரும்பி வர வேண்டிய நிலைமை ஏற்படும், தெரிஞ்சுக்கிட்டேன்.
வரும்போது சின்ன வீடு ஒன்று காட்டணுங்க, அந்த வீட்டு மேலே தான் நிற்கிறேன். இப்போ பின்னாடி எல்லாம் சுத்தமாக சுற்றி காட்டுறேன் பாருங்கள். க்ளீனாக எப்படி இருக்குன்னு தரோம்.
அவ்வளோதான், நம்ம வந்து இன்னொரு நாளைக்கு வந்து மலை ஏறிக்கலாம்னு நம்ம கிளம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திப்போம்.